நமக்கு எதிராய் எழுதப்பட்ட கையெழுத்தை குலைத்தாரே, சத்துருவின் கையிலிருந்து நம்மை விடுதலையாக்கினாரே. ஹே!
பிரச்சனைகளை ஜெயிப்பதற்கான, ஆமென், ஈஸியான வழி, ஆமென், அதை ஈஸியான வழிங்கிறத விட the best way, ஆமென், சிறப்பான வழி அப்படிங்கிறதை குறித்து உங்களுக்கு நான் பேச ஆசைப்படுறேன். எத்தனை பேர் கேட்க ஆசைப்படுறீங்க? ஹல்லேலூயா, ஆமென். உங்க பிரச்சனைய இந்த வழியில போறதுதான் பெஸ்ட், இது ஈஸியா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கறதுக்கான சில காரியங்களை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆமென். இப்ப எப்படி காங்கேயத்துக்கு எந்தெந்த வழியில வரலாம், எப்படி எங்க எப்படி வேணா வரலாம்னு வச்சுக்கோங்க. அல்லேலூயா, ஆமென். ஆனா இங்க இருந்து, சாரி, இங்க இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போனா என்னென்ன வழியில போலாம்? ஹை ஸ்கூல் வழியா போலாம். ஆமென். இப்ப எனக்கு தெரிஞ்சது வந்து மெயின் ரோட் வழியா போலாம். அல்லேலூயா, ஆமென். ஆனா இந்த உள்ளூர் காரங்களுக்கு, ஆமென், ஷார்ட்கட் தெரிஞ்சிருக்கும் பாத்துக்கோங்க. ஆமென். அவங்க போறத பார்த்தா திரும்பி பார்த்தா பஸ் ஸ்டாண்ட் இருக்க மாதிரி கூட்டிட்டு போயிருவாங்க. அல்லேலூயா, ஆமென். அதே போல, ஆமென், தேவனோடு இணைஞ்சிருக்கவங்களுக்கு, அல்லேலூயா, ஆமென், டக்குன்னு சுவிட்ச் ஆன் பண்றதுக்கான வழி தெரிந்திருக்கும். அல்லேலூயா, ஆமென். அப்படிப்பட்ட வழிகளை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். அல்லேலூயா, ஆமென். The greatest shortcut. அல்லேலூயா, ஆமென். வசனத்தை வாசிப்போம். ஆமென். எண்ணாகமம் 21ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிங்க.
அதனால் ஜனங்கள் மோசேயினிடத்தில் போய், நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும் விரோதமாய் பேசினதினால் பாவம் செய்தோம். சர்ப்பங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார்கள். மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினார்.
அல்லேலூயா, ஆமென். இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு இடத்துல தங்கி இருக்காங்க. அந்த இடத்துல என்ன வருதுன்னா சர்ப்பங்கள் வருகிறது. என்ன வருதுங்க? சர்ப்பங்கள் வருகிறது, பாம்பு வருது. எத்தனை பேர் பாம்பு பார்த்திருக்கீங்க? ஆமா, எல்லாருமே பார்த்திருக்கீங்க. ஆமா, எத்தனை பேர் தூக்கத்துல பார்த்திருக்கீங்க? ஆமே, தூக்கத்துல பார்த்திருக்கீங்க. எத்தனை பேருக்கு இப்ப கண்ணுல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு? அப்ப நல்லா கை தூக்குங்க, உங்களுக்காக ஜெபம் பண்ணு ஃபர்ஸ்ட். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். சரி, அப்ப இந்த வேதாகமத்துல பார்க்கும் பொழுது இப்ப ஊருக்குள்ள பாம்பு பூந்துருச்சு. ஆமென். இப்ப சர்ச்சுக்குள்ள ஒரு பாம்பு இருக்குன்னா நம்ம எப்படி உட்கார்ந்துகிட்டு இருப்போங்க? அங்க பாப்போம், இங்க பாப்போம், எங்க நின்னா அடுத்து நம்ம கிட்டதான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருவோம்? டக்குன்னு எந்திரிச்சு உட்காருவோம். அல்லேலூயா, ஆமென். அதே போல இப்ப ஊருக்குள்ள ஒரு பாம்புனுடைய மிகப்பெரிய படைகள் அனுப்பப்படுகிறது. எங்க திரும்பினாலும் பாம்பு, எந்த வீட்டு மேலையும் பாம்பு. அல்லேலூயா, ஆமென். நிலங்களுக்கு மேல பாம்பு, கல்லுக்கு மேல பாம்பு, பாறைகளை மறைக்கிற அளவுக்கு பாம்பு நிரப்பப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, ஆமென். சோ இத பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து போறாங்க. பயந்து போய் மோசே கேக்குறாங்க, மோசே ஏதாவது பண்ணுங்க, நாங்க பண்ணதான் தப்பு, இப்ப என்ன பண்றது, இதை விட்டு ஜெயிக்கிறது எப்படி, இதை விட்டு தப்பித்துக் கொள்வது எப்படி, இதை விட்டு இந்த காரியத்தை தாண்டுவது எப்படி?
அப்படின்னு அவர் கேட்கும் பொழுது, ஆமென், மோசே போய் ஜெபம் பண்றாரு. அல்லேலூயா, ஆமென். நான் ஒரு காரியத்தை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். உங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனையை சந்தித்தாலும், ஆமென், மோசேயை போல முதலாவது ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அல்லேலூயா, ஆமென். எவ்வளவு பெரிய பயத்தின் சத்தங்கள் உன் காதுல வந்து விழுந்தாலும் முதல்ல முழங்கால் படி கற்றுக்கொள்ளுங்கள். அப்பவே நீங்க ஜெயிச்சிட்டீங்க அர்த்தம். அல்லேலூயா, ஆமென். நிறைய பேத்துக்கு விடிய காலைல போன் கால் வரும். என்ன போன் கால் வரும்னா, இப்படி உங்க மாமா இதாயிட்டாரு, உங்க சித்தப்பா இதாயிட்டாருன்னு சொல்லி விடிய காலைல போன் வந்துரும். இந்த விஷயத்தை கேட்டாலே இவர் நெஞ்ச பிடிச்சு படுத்துக்குவாரு. இவருக்கு என்னாச்சுன்னா, இவருக்கு அதை கேட்டு நெஞ்சு வலி வந்துருச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். உங்க உணர்வுகள், ஆமென், உங்க உணர்ச்சிகள் பயத்தை ருசி பார்ப்பதற்கு முன்பதாக அது ஜெபத்தை ருசி பார்க்கணும். அதுதான் ஆவிக்குரிய வளர்ச்சி. விசுவாசம் ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். எத்தனை பேத்துக்கு புரியுது? ஆமென். நீங்க பைக்ல போறீங்க, உங்க வீட்டுல ஒரு முக்கியமான நபருக்கு, ஒரு பிரியமான நபருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. அந்த விஷயம் உங்களுக்கு போன்ல வருது. ஆமென். அது கேள்விப்பட்டு உங்க கை கால் என்ன ஆகுது, உங்க எண்ணங்கள் என்ன ஆகுது, டக்கு நடுங்க ஆரம்பிக்குது, பயத்துல வருது, மூஞ்சி மாற ஆரம்பிக்குது. இதெல்லாம் மாறுவதற்கு முன்பதாக, ஆமென், உங்களுடைய முழங்கால் தரையில் நிற்க ஆரம்பிக்கணும். அல்லேலூயா. ஆமென். இதுதான் ஆவிக்குரிய வளர்ச்சி. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பயத்தை விட ஜெபம் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். சோ இந்த ஆயுதத்தை தான் மோசே எடுக்கிறார். ஆமென். சோ தேசம் எங்கும் பாம்பு வருது. எந்த பாம்பு நம்ம கிட்ட வரப்போகுது, எந்த பாம்பு நம்ம பக்கத்துல வரப்போகுது, எவ்வளவு பெரிய கம்பு எடுக்கலாம், எவ்வளவு பெரிய குச்சி எடுத்து பாம்பு விரட்டலாம்னு சொல்லி முயற்சிக்காமல் ஃபர்ஸ்ட் ஜெபம் பண்ணுகிறார். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென் சொல்லுங்க. First prayer.
First prayer.
அல்லேலூயா. அதான் சொல்லுவேன். ஆமென். காலைல எந்திரிச்சோனுமே உங்க கால் தரையில போடுறதுக்கு முன்பதாக உங்க முழங்கால் தரையில பட்டுச்சுன்னா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீர்கள். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்போம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்க கால் தரையில போடுறதுக்கு முன்னாடி உங்க முழங்கால் தரையில படணும். அல்லேலூயா, ஆமென். முழங்கால் தரையில போடணும்னா முட்டி போட்டு நடந்து போகணும்னு அர்த்தம் கிடையாது. ஆமென். ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா. என்ன பண்ணுங்க? ஜெபம் பண்ணணும். விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். அதான் ஒருத்தங்க இப்ப 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தங்க வீட்டுக்காக ஜெபம் பண்ண கூப்பிட்டு இருந்தோம். ஜெபம் பண்ண கூப்பிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணோம். ஐயா வியாபாரமே ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் நல்லா ஜெபம் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு நல்லா ஒரு நல்லா ப்ரேயர் பண்ணி, இனிமேல் பாருங்க வியாபாரம் பயங்கரமா சேல்ஸ் பக்காவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஜெபம் பண்ணிட்டு பேச்சு வாக்குல என்ன வியாபாரம் பண்றீங்க அப்படின்னு, இல்ல இறந்துட்டு அந்த பாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. அல்லேலூயாவே. அந்த நிமிஷத்துல வந்துட்டு ஸ்தம்பிச்சு போயிடுச்சு பாருங்க மனசே. இதுக்காக வேணா மணிக்கணக்கா நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இல்ல இந்த ஆண்டவர் என்னன்னு பதில் தருவாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். அது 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 ஒரு காரியம், வியாபாரம். அப்புறம் இன்னும் என்ன பிரச்சனைனா, ஆக்சுவலி முக்கியமான ப்ரேயர் ரிக்வெஸ்ட் என்னன்னா, அவங்க வீட்டுல நைட்டு எப்போ தூங்கினாலும் அந்த வீதிகள்ல அசுத்தாவி நடமாடுகிற சத்தங்கள் கேட்குமா. அல்லேலூயா, ஆமென். அப்பதான் அதை கேட்டேன், வித்தியாசமா இருந்தது. அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த ஏதோ ரத்தத்துல சாப்பாடு பனைஞ்சு மேல வீசுவாங்களாம், அந்த சாப்பாடு கீழே வராதாம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமென். அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து பண்ணாங்க. அது ஒவ்வொரு காம்பவுண்ட்ல பார்க்கும்போது ஏதோ ஒரு மூவி படம் பார்க்குற மாதிரி இருந்தது அந்த ஊருக்குள்ள போகும்போது. ஐ மீன் 7 மணிக்கு மேல யாரும் வர மாட்டாங்க. எல்லா வீட்லயுங்க, எல்லா வீட்லயும் கருப்பு கலர் பெட்ஷீட் தொங்க விட்டுருக்காங்க. ஏதோ ஒரு போர்வைய தொங்க விட்டுருக்காங்க. நல்லா ஒரு ஏதோ அந்த ஏதோ ஒரு வேற ஒரு உலகத்துக்குள்ள போன மாதிரி இருந்தது. அல்லேலூயா, ஆமென். இவங்க ஜெபம் பண்ணிட்டு வந்தாச்சு. ஆமென். எதுவும் நல்ல இவங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னா, ஜெபம் பண்ணும்போது பட்டார் பட்டார்னு வெடிக்கணும், ஆமென், பேய்கள் கத்தணும், ஓடணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல இருக்காங்க. அல்லேலூயா, ஆமென். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், எதிரிகள் அழிப்பது உங்களுடைய வெற்றி அல்ல. அல்லேலூயா, ஆமென். எதிரிகள் அழிந்து விட்டார்கள் என்பதற்காக கர்த்தர் உங்களை அனுப்புகிறார். அல்லேலூயா. விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். அதனால சுவாரஸ்யத்தை விசுவாசிக்காதீர்கள், தேவனுடைய நாம மகிமையை நம்ப ஆரம்பிங்கள். அல்லேலூயா. தேவனுடைய நாம மகிமைப்படுவதாக, தேவன் நாம மகிமைப்படுவதாக. நான் போய் நின்னா வெடிக்கணும், அது வந்துட்டு குத்திட்டு சாகணும் அப்படிங்கறதல்ல. அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் ஜெயிச்சங்காட்டி கர்த்தர் உங்களை அனுப்புறார். விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். ஏன்னா எந்த ஒரு தகப்பனும், நல்ல தகப்பனும், ஆமென், யுத்தம் நடக்கும்போது தன்னுடைய பிள்ளையை அனுப்ப மாட்டாங்க. அல்லேலூயா, ஆமென். யுத்தம் முடிஞ்சு அமைதியான பிறகு தன்னுடைய பிள்ளையை அனுப்புவார்கள். அல்லேலூயா, ஆமென். அப்படிப்பட்ட நல்ல தகப்பன் நமக்கு உண்டு. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். அல்லேலூயா, ஆமென். அதான் சொல்லுது, இந்த அத்தனை யுத்தமும் முடிவுக்கு வந்தபடினாலதான் கர்த்தர் மாறுபடி கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. பக்கத்துல சொல்லுங்க, உங்க யுத்தம் முடிவுக்கு வந்துருச்சு, யுத்தம் முடிவுக்கு வந்துருச்சு, உங்க யுத்தம் முடிவுக்கு வந்துருச்சு. அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க. அப்போ இவங்க சவப்பெட்டிக்காக ஜெபம் பண்ண சொன்னதுல மைண்ட் அப்செட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை சொல்லும் போது ஜெபம் என்ன செய்யல வருது, பட் அந்த இது ஜெபம் பண்ண முடியல. ஒரு பக்கம் வேற இதா இருக்கு, கூட வேற ரெண்டு மூணு பேர்த்த கூட்டிட்டு போயிட்டா அவனுங்களா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறானுங்க. அல்லேலூயா. ஆமென். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்தாச்சு. அல்லேலூயா, ஆமென். அந்த வீட்டுல ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் தான். ஆமென். அவங்களுக்காக ஜெபம் பண்ணாங்க, அவங்களுக்காக நல்லா ஜெபம் பண்ணிட்டு வந்தாச்சு. விடிய காலை 4 மணிக்கு, ஆமென், அந்த ஊருக்குள்ள தேவ தூதர்கள் நடமாடுகிறதை பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். அல்லேலூயா, ஆமென். அந்த 4 மணிக்கு எந்த பெண்ணோட கிட்னி ஃபெயிலியர் ஆகி அந்த யூரின் பாஸ் பண்ண முடியாது, யூரின் வராது. ஆமென். அவங்க வீட்டுல முதல் முறையா அந்த பெட்லயே அவங்க யூரின் போயிருக்காங்க. அல்லேலூயா, ஆமென். அவங்க அம்மா எந்திரிச்சு சொல்றாங்க, "ஏ, என்னம்மா பெட் நனைஞ்சிருக்கு, தண்ணி எது கொட்டிருக்கியான்னு கேக்குறாங்க. 4 மணிக்கு நடக்கிற சம்பவம். ஆமென். அந்த பொண்ணு சொல்லுது, அம்மா கனவுல யூரின் போற மாதிரி இருந்தது, பார்த்தா பெட் நனைஞ்சிருக்கு, யூரின் வந்திருக்கு அப்படின்னாங்க. அல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், ஆமென். நீங்க ஜெயித்தபடினால்தான் கர்த்தர் அனுப்புகிறார். நீங்க ஜெயித்தபடினால்தான் கர்த்தர் அனுப்புகிறார். நீங்க நிக்கிற இடம் ஜெயிச்சிருக்கீங்க. அல்லேலூயா. அது விசுவாசிங்க. நிக்கிற வீட்டுல நீங்க ஜெயிச்சிட்டீங்க. நீங்க நிக்கிற ஊர்ல நீங்க ஜெயிச்சிட்டீங்க. நீங்க செய்யற தொழில் நீங்க ஜெயிச்சிட்டீங்க. உங்களுடைய வருமானத்தை வச்சு நீங்க ஜெயிச்சிட்டீங்க. அல்லேலூயா. ஆமென். அதனாலதான் கர்த்தர் இந்த வேலையை கர்த்தர் கொடுத்தார். இந்த வருமானத்தை கர்த்தர் கொடுத்தார். இந்த இடத்தை கர்த்தர் கொடுத்தார். நீங்கள் ஜெயித்தீர்கள். இயேசு கிறிஸ்துவுடைய கரத்தில் ஆணி அடிக்கப்படும் பொழுது, ரத்தம் சிந்தப்படுது, அதே நொடியில நீங்கள் நானும் ஜெயித்தோம் என்பதை விசுவாசியுங்கள். வியாதிகள் சுகமாக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அதனால முதலாவது என்ன செய்யணுமா, நீங்க பிரச்சனைய பத்தி உங்க மைண்ட் அப்சர்வ் பண்றதுக்கு முன்பதாக, ஆமென், பலவானை முந்தி கட்டுங்கள் என்ற வசனத்தை எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? இப்ப இந்த பலவானை முந்தி கட்டுறதுன்னா, ஆமென், உங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்க பலவான்களை முந்தி கட்டுவது அல்ல. பிரச்சனை வந்த உடனே உங்க மனசு சொல்லுது பாத்தீங்களா? ஆமென். அந்த பலவானை முந்தி கட்டி அங்க ஜெபிக்க ஆரம்பிக்கணும். அதுதான் பலவானை முந்தி கட்டுறது. விசுவாச ஆமென் சொல்லுங்க அப்பமே. சோ பயப்படுற தகவல் கேட்டனுமே கை கால்லாம் நடுங்குது பாத்தீங்களா? அந்த நடுக்கத்துக்கு முன்பதாகவே அந்த பலவானை முந்தி கட்டி ஜெபிக்க ஆரம்பிக்கணும். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். சார், இது தொலைஞ்சிருச்சு. அது தொலைஞ்சிருச்சுனே உங்க நர்வ் சிஸ்டம், உங்க மைண்ட் சிஸ்டம் எல்லாம் நடுக்க ஆரம்பிக்குது பாத்தீங்களா? அந்த நடுக்கத்துக்கு முன்பதாகவே ஜெபிக்க ஆரம்பிக்கணும். அல்லேலூயா. ஆமென். பலவானை முந்தி கட்டுகிற நாட்களை கர்த்தர் நமக்கு முன்பதாக வைத்திருக்கிறார். பக்கத்துல சொல்லுங்க, பலவானை முந்தி கட்டுங்கள். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆமென். சரி, இப்ப பலவானை முந்தி கட்டின பிறகு அடுத்து என்ன செய்யணுமா? ஆமென். இதுதான் யுத்தத்தை ஜெயம் எடுப்பதற்கான சில காரியங்களை சொல்ல கர்த்தர் விருப்பப்பட்டிருக்கிறார். ஆமென். 8வது வசனம் பாருங்க. அப்பொழுது கர்த்தர்,
மோசேயை நோக்கி, ஒரு வெண்கல சர்ப்பத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை.
நீ ஒரு சர்பத்தை
கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். அப்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்த போது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான்.
மோசே ஒரு கான்செப்ட் சொல்றாரு. மோசே என்ன பண்றேன்னா, ஒரு குச்சி எடுத்துக்கோ, ராட் எடுத்துக்கோ, அதுல என்ன பண்ணு, வெண்கல சர்பத்தை செய்ய. இப்போ பாம்பு இப்படி நின்னுகிட்டு இருக்கான், அந்த ஊர் ஃபுல்லா பாம்பு ஏறிக்கிட்டு இருக்கும். ஆமென். இது வசனம் சொல்லுது பாருங்க, அந்த சர்ப்பம் என்ன பண்ணும்போது அதை பார்க்கணுமா?
ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை.
சர்ப்பம் கடிச்சிருந்தா, அல்லேலூயா, ஒருத்தனை கடித்த போது என்ன பண்ணுமா?
அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி
பார்க்கணும். அதான் நான் சொன்ன பாத்தீங்களா, சர்ப்பம் கடிச்சோடனே அவன் நர்வ் சிஸ்டம் ஆபரேட் ஆகிறதுக்கு முன்னாடி, அவன் ஞாபக மண்டலங்கள் ஆபரேட் ஆகிறதுக்கு முன்பதாக, சோ பாம்பு கடிச்சா நான் செத்துருவேன் அப்படிங்கிற எண்ணங்கள் அவனுக்குள்ள வருவதற்கு முன்பதாக, ஒருவன் இந்த ஸ்டாச்சுவை பார்த்தானா, இந்த வெண்கல சர்ப்பத்தை பார்ப்பான் என்று சொன்னால் அவனுக்குள்ள ஜீவன் உண்டாகிறது. பலவானை முந்தி கட்டுகிற நேரமாய் மாறட்டும் இயேசு நாமத்தால். அல்லேலூயா. அப்ப பாருங்க, இந்த இடத்துல என்ன இருக்கு? வெண்கல சர்ப்பம் இருக்கு. ஆமென். ஒருத்தன் மேல அப்படியே பாம்பு, இந்த ஊர் மக்கள் எல்லாம் நின்னு பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்க பார்க்க பாம்பு ஏறும். அல்லேலூயா. ஆமென். பார்க்க பார்க்க பாம்பு ஏறும். இப்படி மூஞ்சிக்கு முன்னாடி வந்து நிற்கும். அல்லேலூயா. ஆமென். அப்பொழுதும் அவனுடைய பார்வை அந்த பாம்பின் மீது இல்லாமல், அந்த பார்வை எல்லாம் எங்க இருக்கணுங்க? இந்த வெண்கல சர்ப்பத்தின் மீது இருக்கும். அல்லேலூயா. ஆமென். அது அந்த பாம்பு என்ன செய்யக்கூடாதான், அந்த பாம்பு கொத்துன பிறகும் ஆமா அதுதான் பார்க்கணும்.
அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்போமே. இது உங்களால கற்பனை பண்ண முடியுதா? ஆமென். பாம்பு எவ்வளவு ஒரு இதா இருக்கும். ஆமென். பாம்பு தூரமா பார்த்தாவே போறவங்க தள்ளி போறவங்க அநேகரா இருப்பாங்க. அல்லேலூயா. ஆமென். ஆனா ஆண்டவர் பாருங்க, பாம்பு மேல ஏறும், ஏறி அது கொத்துன பிறகு அதான் பார்க்கணும். அல்லேலூயா. ஆமென். அதேதான் இன்னைக்கு பாம்புங்கிற விஷயத்தை தள்ளிட்டு, ஆமென், உங்க பிரச்சனை, உங்க கஷ்டம், உங்க வியாதி, உங்க பயங்கள், அது ஏறி உன்னை கொத்துன பிறகும், அல்லேலூயா, ஆமென், இந்த கொள்ளிவாய் சர்ப்பத்தை நீங்க பார்க்க வேண்டியதில்லை. அதற்கு மாறாக கர்த்தர் ஒண்ணு பார்க்க சொல்றார். அல்லேலூயா, ஆமென். அது என்னங்கிறத நீங்க பாருங்களேன். யோவான் 3:14. சர்ப்பமானது மோசேயினால் வனாந்திரத்தில் உயர்த்தப்பட்டதை போல மனுஷகுமாரனும் அல்லேலூயா. அப்ப கர்த்தர் சொல்லுகிறார் என்ன வார்த்தைனா, நீங்க இனி கொள்ளிவாய் சர்ப்பத்தை பார்க்க வேண்டியது அல்ல. ஆமென். நீங்க பார்க்க வேண்டிய ஒரே விஷயம் என்று சொன்னால் இந்த சிலுவையை பார்க்கணும். மோசே காண்பிச்சது கொள்ளிவாய் சர்ப்பம், தேவன் காண்பித்தது இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. இந்த ராடும் அந்த கொள்ளிவாய் சர்ப்பமும் இப்படி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கு பாத்தீங்களா? நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அதான் டாக்டரோட சிம்பிள். அல்லேலூயா. அந்த டாக்டரோட சிம்பிள்ஸ் பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். ஒரு ஸ்டிக் இருக்கும், ரெண்டு பாம்பு வந்துட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் இப்படி பாக்குற மாதிரி இருக்கும். அல்லேலூயா. அதான் டாக்டரோட சிம்பிள். அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சபைக்கு, ஆமென், நீ இந்த சிம்பிளை பார்க்க வேண்டாம்னா நீ மருத்துவனை பார்க்க வேண்டாம், நீ இயேசுவை பாரு. அல்லேலூயா. ஆமென். உன் பிரச்சனையை காட்டிலும் இயேசு பெரியவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி. அல்லேலூயா. என்ன ஜீவனாமா? நித்திய ஜீவனை அடையும்படி கர்த்தர் கிறிஸ்துவை வெளிப்படுத்தினார். அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். முன்பதாக சர்ப்பம் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுதும் உன்னை கொத்தும் பொழுதும், அல்லேலூயா, ஆமென், அங்க கர்த்தர் மோசேயை அனுப்பாமல் உங்களுக்காகவும் எனக்காகவும் கிறிஸ்துவை அனுப்பியிருக்கிறார். இதுவே தேவனுடைய பாசமா இருக்கிறது, இதுவே தேவனுடைய மகிமையா இருக்கிறது. நீங்கள் ஜெயித்தபடினால கர்த்தர் உங்களை அனுப்புகிறார். அல்லேலூயா. விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுதலே எது காரணமா இருக்குங்க? ஞானத்தின் ஆரம்பமா இருக்கிறது. ஆமென். பக்கத்தை பார்த்து சொல்லுங்க, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பமா இருக்கு. அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். அப்ப பாருங்க, இப்போ உங்களுக்குள்ள ஃபோக்கஸ் வரணும்னா, ஆமென், இப்போ இந்த கொள்ளிவாய் சர்ப்பத்தை பார்க்க சொல்லும்படியாக கர்த்தர் ஜனங்கிட்ட எதிர்பார்த்தது அவங்களுடைய ஃபோக்கஸ், அவங்களுடைய கவனம். என்னதுங்க? கவனம். அல்லேலூயா. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? கவனிக்கிற அல்லேலூயா சொல்லுங்க. அந்த ஃபோக்கஸ் மைண்ட். அல்லேலூயா. ஆமென். சர்ப்பம் வந்தாலும் என் வாழ்க்கையில் எது வந்தாலும், ஆமென், இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பார்க்க சொன்னாங்க? இந்த கொள்ளிவாய் சர்ப்பத்தை பார்க்க சொன்னாங்க. அதே போல உங்க யுத்தத்தை நீங்க ஜெயம் எடுக்கணும்னா வாழ்க்கையில எது வந்தாலும், ஆமென், உங்களுக்காகவும் எனக்காகவும் கொடுக்கப்பட்ட இயேசுவை பார்க்கணும். அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். அவரை மீறி என் வாழ்க்கையில எதுவுமே நடக்காது என்கிற நம்பிக்கைக்குள்ள வரணும். அல்லேலூயா. ஆமென். அதான் நான் சொன்னேன், அவங்க சொன்னாங்க, சார் தம்பி இந்த ஊர் ஃபுல்லா பேய் நடமாடுது, அல்லேலூயா, ஆமென். அவங்க போன்ல காட்டுறாங்க, சிசிடிவில காட்டுறாங்க. அல்லேலூயா, ஆமென். மந்திரவாதி கூப்பிட்டாச்சு. கடைசியா ஃபைனல் ஸ்டேஜ் தான் உங்களை கூப்பிட்டுருக்கோம். எல்லாத்தையும் கூடும்போது ஊருக்காரங்க எல்லாம் வந்தாங்க, ஆனா உங்களை கூட மட்டும் யாரும் வரல அப்படின்னாங்க. அல்லேலூயா, ஆமென். அதுதான் ஏன் எனக்கு வேணும், நல்ல வேளை யாரும் வரல. அல்லேலூயா, ஆமென். வந்தாங்கன்னா அப்புறம் எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ணிட்டு ஆல்ரெடி போனதே நைட் 9 மணிக்கு. அல்லேலூயா, ஆமென். போனோடனே அவரு காரத்தை இறங்குனே அவர் சொன்னாரு, தம்பி பேய் வர டைம் கரெக்டா வந்திருக்கீங்க அப்படின்னாரு. அல்லேலூயா, ஆமென். அப்புறம் உள்ள போயிட்டு ஜெபம் பண்ணும்போது இந்த விஷயத்தை கேட்டோன்னுமே, ஆமென், ஒரே வார்த்தை தான் என் மனசு சொல்லுச்சு. அல்லேலூயா, ஆமென். என் மனசு டியூன் பண்ணி இருக்கணும். அதான் ஆவிக்குரிய வளர்ச்சி. அல்லேலூயா, ஆமென். உங்க மனசு பயப்படு, மனசு வேற ஒருத்தனை யோசி அப்படிங்கிறத விட உங்க மனசு இயேசுவை குறித்து பேச ஆரம்பிச்சதுன்னா, அல்லேலூயா, ஆமென், நீங்க மனம் திரும்பிட்டீங்கன்னு அர்த்தம். அல்லேலூயா, ஆமென். என்ன பண்ணிட்டீங்க? மனம் திரும்பினீங்க. மனம் திரும்பினா எது திரும்பணுங்க? எது திரும்பணும்? மனம் திரும்பினா எது திரும்பணுங்க? மனம் தான் திரும்பணும். அல்லேலூயா. எது திரும்பணுங்க? மனம் திரும்பணும். இன்னும் தம்பி உங்க வீட்டுல இருக்க மாதிரி அந்த இது, அவங்க பேர் என்ன, இப்படி பண்ணிட்டு வா, குடுகுடுப்புக்காரங்க வந்து என்ன சொல்லுவாங்க, எப்படி பேசுவாங்க? இந்த நல்ல காலம், அதான் இந்த ஹிந்துஸ் மேரேஜ் எல்லாம் போனீங்கன்னா அந்த ஐயர் வந்து தாலி கொடுக்கும்போது ஒண்ணு சொல்லி கொடுப்பாரு, தம்பி நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலி கட்டு, ஏன்னா அதோட முடிஞ்சதுன்னு அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன சொல்றாங்க? நல்ல நேரம் முடியறதுக்குள்ள அவனே ப்ராஃபட் தான் பாத்துக்குவாங்க, கிரேட்டஸ்ட் ப்ராஃபட். அவன் சொல்லிட்டா ப்ராஃபட் தான், பல நூறு வருஷமும் அது கரெக்டா நிறைவேறிட்டு இருக்கு. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சரி, வேலைக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் என்ன செய்யாது, வராது. அல்லேலூயா. இயேசு நம்ம கேன்சல் பண்றோம். ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். நல்லவர். ஆமென். அப்போ அந்த சோஃபால உட்காரும் போது ஒரே ஒரு வார்த்தை தான் நான் சொல்றேன். இந்த விஷயம் எல்லாம் கேட்ட பிறகு உட்காரும் போது, ஆண்டவரே உட்கார்ந்து இருக்கிறது நான் இல்ல, ஆண்டவரே உட்கார்ந்து இருக்கீங்க. அல்லேலூயா, ஆமென். இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற நான் மட்டும் கிடையாது, லட்சக்கணக்கான தூதர்கள் இந்த ரூம்குள்ள இருக்கிற நான் பாக்குறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். எந்திரிக்கும் போது என் மனசு சொல்லுது, அல்லேலூயா, ஆமென், எந்திரிச்சது நீ அல்ல, கிறிஸ்துவே எந்திரிச்சிருக்கிறா. அல்லேலூயா, ஆமென். நடக்கிறது நீ அல்ல, கிறிஸ்துவே நடக்கிறார். நகருகிறது நீ அல்ல, கிறிஸ்துவே நகருகிறார். அசைகிறது நீ அல்ல, கிறிஸ்துவே அசைகிறார் என்று என்னுடைய மனம் திரும்பப்பட்ட மனம் பேசினது. அல்லேலூயா, ஆமென். அன்னைக்கு ராத்திரி முதற்கொண்டு அந்த ஊர் மக்கள் தூதர்கள் நடமாடுவதை பார்த்தார்கள். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். அல்லேலூயா, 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 ஆமென். சார், இதுதான் மனம் திரும்புதல். ஆமென். மனம் திரும்புதல் என்பது, ஆமென், சோத்திர சோத்திரங்கிறது அல்ல. அல்லேலூயா, ஆமென். மனம் திரும்புங்கிறது என்பது, உண்மையான மனம் திரும்புதல் என்பது ஞானஸ்நானம் எடுப்பதும் அல்ல. உண்மையான மனம் திரும்புதல் என்பது அந்நிய பாஷை நிரம்புவதும் அல்ல. உண்மையான மனம் திரும்புதல் தீர்க்கதரிசனம் சொல்வதும் அல்ல. உண்மையான மனம் திரும்புதல் உன் மனசு உன்கிட்ட பேசணும். கர்த்தர் உன்னை மறக்கவே மாட்டார். கர்த்தர் உன்னை கைவிடவே மாட்டார். சொன்னதை நிறைவேற்றும் வரைக்கும் கர்த்தர் விட மாட்டார். அல்லேலூயா, ஆமென். இன்னும் நிறைய பேர் கிறிஸ்தவ வாழ்க்கையில மனசு என்ன சொல்லுதுங்க?
தற்கொலை பண்ணிடு, விட்டுரு, இது முடியாது, அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, மனம் திரும்புங்கள். அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, மனம் திரும்பு. ஆண்டவர் உன் கூடவே இருக்கிறார். அவர் உன்னை மறக்கவே மாட்டார். அவர் உன் நினைவாய் இருக்கிறார். விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பாமே. அல்லேலூயா. ஆமென். என்னைக்கு அந்த சூசைட் ஸ்பிரிட்டையும் அந்த பயத்தின் ஆவியும் ஜெயிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உண்மையான மனம் திரும்ப உண்டாகுது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். மனம் திரும்புவதற்கு ஏற்ற ஒரு வசனம் சொல்லுங்க பாப்போம். ஆமென்.
மனந்திரும்புதற்கு ஏற்ற கனிகளை
மனம் திரும்ப ஏற்ற கனின்னு கொடுங்க. வேற, நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள். வேற, நீங்க மனம் திரும்பி
மனம் திரும்பி கிறிஸ்துவிலே
வேற,
மனந்திரும்புங்கள், பரலோக ராஜ்யம்.
பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. வேற, அப்ப எல்லாம் தெரிஞ்சிருக்கு, மனம் மட்டும்தான் திரும்பல இல்லையா? விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். ஒண்ணும் தெரியாமலா இல்ல, எல்லாத்துக்கும் எல்லாம் ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கீங்க. அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். ஆனா மனம் திரும்புவது ரொம்ப முக்கியம். எப்படிப்பட்ட மனம் திரும்புதல் இருக்கணும்னா, கர்த்தர் என் கூடவே இருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். நீங்க என்ன வேணா பேசிட்டு போ, கர்த்தர் என் கூடவே இருக்கிறார். அவர் செஞ்சு முடிப்பார். அவர் என்னுடைய விஷயத்துல விட்டு கொடுக்கவே மாட்டார். அல்லேலூயா. ஆமென். இப்படிப்பட்ட மனம் திரும்புவதற்குள்ள தாவீது வந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட தாவீது வந்தபடினால தாவீதுடைய வைராக்கியம் எல்லாம் கர்த்தருடைய வைராக்கியமா மாறுது. சொல்லுங்க, தாவீதுடைய வைராக்கியம் எல்லாம் கர்த்தருடைய வைராக்கியமாய் மாறுது. ஒரு வசனத்தை வாசிங்க, உங்களுக்கு தெரியும். கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 14, 15 வாசிங்க. வேகமா வாசிங்க, முடிச்சிடலாம்.
நமக்கு எதிரடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை குலைத்து அதை நடுவில் இராதபடி எடுத்து சிலுவையின் மேல் ஆணியடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார்.
அல்லேலூயா. ஆமென். அவர் சிலுவை நீங்க பார்க்கும் போதெல்லாம், ஒரு பிரச்சனை வரும்போது, வியாதி வரும்போது, கடன் பிரச்சனை வரும்போதெல்லாம் நீங்க சிலுவையை பார்க்கணும், கொஞ்சம் ஞாபகம் வரணும். ஆமென். எதிரிகளை கர்த்தர் நிர்மூலம் பண்ணியிருக்கிறார். எனக்கு விரோதமா பேசின அத்தனை கர்த்தர் நிர்மூலமாக்கி இருக்கிறார் அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த சிலுவையை பாருங்க. அதனுடைய விளைவாய் நீங்கள் சூழ்நிலைகள் உங்களுக்கு முன்பதாக சாதகமாய் மாறும் நீங்கள் காண்பீர்கள். விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பாமே. கடைசி ஒரு வசனத்தை வாசித்து நம்ம 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசி.
இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயத்தமாக தரித்துக் கொள்ளுங்கள்.
ஆமென். அப்படிப்பட்ட சிந்தையை, எப்படிப்பட்ட சிந்தை ஆயுதமாய் வச்சிருக்கணுமா? அது வந்து சிந்தை எப்படி வச்சிருக்கணுமா? ஆயுதமா வச்சிருக்கணுமா? ஆயுதமா வச்சிருக்கணுமா? ஆயுதம், ஒரு துப்பாக்கி இருக்கு கையில, அதை வச்சு என்ன பண்ணுங்க? எதிரிகளை சுடணும். உங்ககிட்ட ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, ஆர்டர் கொடுத்துட்டாங்க, சுடுறதுக்கான லைசன்ஸ் கொடுத்துட்டாங்க. எதிரி கண்ணுல போட்டா டப்புன்னு சுட்டு. அல்லேலூயா. ஆமென். எதிரி தூரம் வந்தா பொட்டார்னு சுடு அப்படின்னு ஆர்டர் கொடுத்து கையில கன்னையும் கொடுத்துட்டாங்க. அல்லேலூயா. ஆமென். ஆனா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அந்த கன்னை கையில வச்சு டெய்லி என்ன பண்றோம்? பூஜை போட்டுக்கிட்டு இருக்கோம். அல்லேலூயா. அவன் என்ன பண்ணணும்னா, அது கன்னை வச்சு சுடணும். எப்படி சுடணுமா? கர்த்தர் எதிரிகளை நிர்மூலம் பண்ணியிருக்கிறார். அந்த சிலுவையை பாருங்க. உன் சிந்தனையை கர்த்தர் ஆயுதமாய் மாற்ற விரும்புகிறார். அல்லேலூயா. பக்கத்து பசங்க, உங்க சிந்தனையை கர்த்தர் ஆயுதமாய் மாற்ற விரும்புகிறார். அல்லேலூயா. அது ஆயுதமா மாறி எதிரில பட்டு பட்டுன்னு சுடுற அளவுக்கு ஆமென் தயாராகுங்கள். நம்ம மீது இருக்கக்கூடாது. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். தேவனுக்குள் பிரியமானவர்களே, ஆமென், இதுதான் லகுவான வழி உங்களுடைய எதிரிகளை கையாளுவதற்கு, யுத்தத்தை ஜெயம் எடுப்பதற்காக. அல்லேலூயா. ஒன்னே ஒண்ணுதான். ஆமென். பயம், பதட்டம், கவலை, கண்ணீர். அல்லேலூயா. பிரச்சனைன்னு கேட்டோடனே கண்ணை டைம்னு கண்ணீர் வருது பாத்தீங்களா? அதெல்லாம் வருவதற்கு முன்பதாக கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்ற ஞாபகம் உனக்குள்ள வரும் என்று சொன்னால் உண்மையான மனம் திரும்புதல். அந்த மனம் திரும்பிட்டீங்கன்னா, அல்லேலூயா, ஆமென், நீங்கள் தேவன் யார் என்பதை நீங்கள் காண்பீர்கள். அல்லேலூயா, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை தேவநாமம் மகிமைப்பட எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். சென்ற வருடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளை டிசம்பர் 8ஆம் தேதி தோப்புப்பாளையம் உதயம் காப்பகத்தில் நடந்த கிறிஸ்துமஸ் விழாவின் கொண்டாட்டம் உங்கள் முன்.
கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். பாவ உலகில் பிறந்திட்டாரே கொண்டாடுவோம், பாவி நம்மை மீட்க வந்தார் கொண்டாடுவோம்.
சாபங்களை முறிக்க வந்தார் கொண்டாடுவோம், சாத்தானை ஜெயிக்க வந்தார் கொண்டாடுவோம்.
கூடி வாருங்கள், ஆடி பாடுங்கள், கூடி வாருங்கள், ஆடி பாடுங்கள். பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம், கர்த்தர் இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
ரட்சிப்பை அருளினார் கொண்டாடுவோம், நித்திய வாழ்வு அருளினார் கொண்டாடுவோம்.
சமாதானம் அருளினார் கொண்டாடுவோம், முடிவில்லா வாழ்வு தந்தார் கொண்டாடுவோம்.
கூடி வாருங்கள், ஆடி பாடுங்கள், கூடி வாருங்கள், ஆடி பாடுங்கள். பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே. பெத்லகேம் முன்னணியில் கொண்டாட்டமே, நம் ஊரெங்கும் தோரணங்கள் ஆர்ப்பாட்டமே.
எங்களோடு கிறிஸ்மஸ் விழாவினை நீங்களும் கொண்டாடி இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறோம். இந்த வருடமும் டிசம்பர் முதல் வாரத்தில் எங்களோடு நீங்களும் கொண்டாட வாருங்கள். இதற்காக ஜெபியுங்கள். கொடுக்கும் உள்ளங்களை ஆண்டவர் எழுப்பித்தர உங்கள் ஜெபங்களில் ஜெபித்துக் கொள்ளுங்கள். மேலும் இப்போது இருக்கிறதை பார்க்கிலும் ஆலயத்தின் விரிவாக்கத்திற்கும் கட்டுமான பணிக்கும் கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற வேத வசனத்தின்படி கொடுக்கிறவர்களை ஆண்டவர் எழுப்பித்தர ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
எங்களுடைய சபையின் ஆராதனை நேரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை ஆலய ஆராதனை, Sunday service timing. First service morning 7 AM at Kangeyam. Second service morning 10 AM at Maravapalayam. Tuesday evening 7 PM Coimbatore meeting. Wednesday evening 7 PM Kumarapalayam. Friday fasting prayer morning 10 AM Kangeyam, evening 7 PM Maravapalayam. Our email address assemblyoffaithmissionchurch@gmail.com. அன்பிற்குரியவர்களே, ஆவிக்குரிய சத்தியங்களையும் இன்னும் தேவ காரியங்களையும் கூடுதலாக அறிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் Assembly of Faith Mission Church Sam Kingsley YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அன்பிற்குரியவர்களே, சத்தியத்தை பரவச் செய்ய விரும்புகிறவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்களுடைய அக்கவுண்ட் நம்பர் 391075369963. Bank SBI, Vinayagapuram. IFSC code SBIN0017674. MICR 641002072. Offering GPay and PhonePe number 7904008673. இந்த எண்களில் உங்கள் காணிக்கைகளை நீங்கள் அனுப்பலாம்.
உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலும் ஆலோசனைகளுக்கும் நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ள 9894415996 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.